தமிழ்நாட்டில் இருக்க ஒரு பிரைவேட் காலேஜ் ஹாஸ்டலில் அமாவாசை இரவு ஒன்று பதினெட்டு ஏஎம்க்கு ஒரு சம்பவம் நடக்குது. அந்த காலேஜில் ஒரு ரூல்ஸ் இருக்குது, நைட்டு பதினோரு மணிக்கு மேலே யாரும் வெளியே வரக்கூடாதுன்னு. ஸோ எப்பயும் போல் அங்கே இருக்க வார்டன் சிசிடிவியில் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. செக் பண்ணிட்டு இருக்கும்போது ஒன்று பதினெட்டுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்துட்டு டெரஸில் நிற்கிற மாதிரி ஃபுட்டேஜ் அதில் பார்க்குறாரு. யார் இந்த இடத்துல நிற்கிறான்னு சொல்லிட்டு மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட் அசையாமல் அப்படியே நின்று கேமராவை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வேகமாக டெரஸ்க்கு போயிட்டு யார் அந்த ஸ்டூடெண்ட் பார்க்கலான்னு பார்க்குறாரு. அப்படி அங்கே போகும்போது அந்த இடத்துல எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுமே இல்லை, யாருமே இல்லாமல் எம்டியாக தான் இருக்குது. சரி, அகைன் திரும்ப செ செக்யூரிட்டி ரூமுக்கு வந்து அந்த ஃப்ரேமை ஜூம் பண்ணி அது யாருன்னு பார்க்கும்போது அவங்க ஹாஸ்டலில் தங்கியிருக்க ஒரு ஸ்டூடெண்ட் தான். அவங்க ஸ்டூடெண்ட்டில் போயிட்டு நீ எதுக்கு இந்த டைமில் வந்தேன்னு கேட்கறதுக்கு முன்னாடி ரூமுக்குள்ளே அவங்க எத்தனை மணிக்கு என்ட்ரன்ஸ் ஆகியிருக்காங்க அப்படின்ற அட்டண்டன்ஸில் எடுத்து செக் பண்ணலான்னு போய் செக் பண்ணுறாரு. அப்படி செக் பண்ணும்போது பயங்கரமான ஷாக் என்னென்னா, அந்த ஸ்டூடெண்ட் ரூமுக்குள்ளே போய் போன டைம் வந்துட்டு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் விடிஞ்சோன்னா அந்த ஸ்டூடெண்ட் ரூமுக்கு போயிட்டு நைட்டு ஒன்று பதினெட்டுக்கு நீங்கள் எதுக்கு வெளியே வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க அழுதுகிட்டே சொன்ன ஒரே பதில், சார் நான் வெளியே வரவே இல்லை, எனக்கு ஆல்ரெடி அமாவாசைனா ரொம்ப பயம், அதனாலேயே நான் ரூமுக்குள்ளே கதவை பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கெலாம் பூட்டிட்டு தூங்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கவங்களுக்கு ரொம்ப குழப்பமாயிடுச்சு. காலேஜ் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஃபுட்டேஜை வந்துட்டு டேரெக்டாக போலீஸுக்கும் பாஸ் பண்ணுறாங்க. போலீஸ் உடனடியாக அந்த காலேஜுக்கும் போகிறாங்க. போயிட்டு அங்கே இருக்க ஃபுட்டேஜ், அது இல்லாமல் அந்த அட்டண்டன்ஸ் ரிஜிஸ்டர், கம்ப்ளைண்ட் காப்பி எல்லாத்தையுமே வாங்கிட்டும் அவங்களும் ஸ்டேஷனுக்கும் போயிடுறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை நல்லா செக் பண்ண போலீஸ் ஒருவேளை இது எதுனா கிளிச்சில் கூட இப்படி நடந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு சந்தேகம் வருது. அதை கிளியர் பண்ணுறதுக்காக ஃபுட்டேஜ் அனலைஸ் பண்ணுற டீமை கூப்பிட்டு அந்த ஃபுட்டேஜையும் செக் பண்ண வைக்கிறாங்க. அந்த டீமும் வந்து ஃபுட்டேஜையும் நல்லாவே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணி அவங்க கொடுத்த ரிசல்ட் ஃபுட்டேஜில் எந்த ஒரு கட்டும் இல்லை. அதுவும் இல்லாமல் அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்க கேமராவில் வந்துட்டு மோஷன் டிடெக்ஷன் இருக்குது. ஸோ அது வந்துட்டு டிடெக்ட் பண்ணியிருக்கிறது உண்மையான ஒரு உருவத்தை தான் டிடெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்துட்டு ஃபேக் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க சைட்லேருந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இவங்க இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சதுலேருந்து இவங்களுக்கு அடுத்தடுத்தடுத்து வர்றதெல்லாம் பயங்கரம் பயங்கரமான ஷாக் கொடுக்குற விஷயமா நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த டெரஸில் மாட்டிருக்க கேமரா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி ஹைட்டில் மாட்டிருக்கு. ஆனால் அந்த கேமராவில் வந்து ஃபுட்டேஜில் சிக்கியிருக்க அந்த பொண்ணோட உருவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த சிசிடிவி கேமராக்கு நேருக்கு நேராக நின்று பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த லெவலில் இருக்குது. ஐ மீன் கேமராவோட லெவலும் அந்த நின்று பொண்ணோட உருவம் கிட்டத்தட்ட ஏழு அடியில் நின்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலேஜில் இருக்க அந்த பொண்ணோட ரியல் ஹைட்டை செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்ஸ்பெக்டர் எல்லாருமே ஒன்றுமே புரியாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. என்னடா இது கேமரா வந்துட்டு செவன் ஃபீட்டில் இருக்குது, இந்த பொண்ணு ஃபைவ் பாயிண்ட் டூ தான் இருக்குது, எப்படி இருக்கும்போது மேட்ச் ஆகும், எப்படி இது பாசிபிளாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷனுக்கும் போகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் சரி ஏதோ ஒன்று ஹைட் இது ஏதோ ஒரு கிளிச்சில் கூட வந்திருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணு வந்துட்டு மேபி ரூமுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போது சிக்னேச்சர் போட்டு தானே போகணும். அப்படி இருக்கும்போது மேபி அந்த சிக்னேச்சர் ஃபேக்காக இருக்கலாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருனா போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு டவுட் வருது. அதுக்கப்புறம் அந்த சிக்னேச்சருமே செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பொண்ணோட சிக்னேச்சர்ன்றதை கன்ஃபார்மும் பண்ணுறாங்க. போலீஸுக்கு அப்போ வரைக்குமே ஒன்றுமே புரியாமல் திணறிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே இருக்க கேள்வி என்னன்னா, பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அந்த பொண்ணு ரூமுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒன்று பதினெட்டுக்கு கேமராவில் ரெக்கார்டான அந்த பொண்ணு யார், அந்த ஃபுட்டேஜில் இருந்த பொண்ணு யாருன்னு ஒன்றுமே புரியாமல் போலீஸும் ஒரு ஸ்டேஜில் கிவ் அப் ஆகுறாங்க. ஆனால் போலீஸ் கிவ் அப் ஆனாலும் காலேஜ் மேனேஜ்மெண்ட் அதை அப்படியே விடலை. காலேஜ் ஹாஸ்டல் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை நீங்கள் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி தாங்கன்னு சொல்லிட்டு போலீஸை ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க போலீஸ் வந்துட்டு காலேஜ் மேனேஜ்மெண்ட் அந்த CCtv கேமராவோட ஆக்சிஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்களும் ரிட்டர்ன் ஆயிடுறாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இந்த சம்பவம்லாம் நடந்து ஒரு சில மாதம் கழிச்சு போலீஸோட செக்யூரிட்டி ரூமுக்கு ஒரு அலர்ட் வருது. அந்த அலர்ட் வந்துட்டு அந்த காலேஜில் இருந்து வருது. காலேஜில் அந்த டெரஸில் இருக்க அந்த செக்யூரிட்டி கேமராவில் வந்துட்டு மோஷன் டிடெக்ட் ஆன மாதிரி ஏதோ ஒரு பர்சனை பார்த்த மாதிரி அந்த கேமராவிலேருந்து டிடெக்ட் பண்ணி ஒரு நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்திருக்கு. அந்த டைம் தான் இவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஷாக் ஆகுது. பயங்கர பயங்கரமான ஒரு சம்பவமும் நடக்குது. என்னன்னா, முதல் சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சிடென்ட் நடக்கிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமாவாசை டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்று பன்னெண்டு அந்த மாதிரி ஆகிட்டு இருக்கு. அதை விட பெரிய ஷாக்கு, போலீஸ் எல்லாம் எதுக்கு இந்த அளவுக்கு ஷாக் ஆகுறாங்கன்னா, அந்த கேமரா வந்துட்டு அன்னைக்கே டிஸ்கனெக்ட் பண்ணி அந்த கேமராவையுமே சீல் பண்ணி கவர் பண்ணி மூடிடுறாங்க. மூடி இருக்க அந்த டைமே ஐ மீன் அந்த ரூம் அந்த ஃப்ளோர் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக யாருமே போகாத மாதிரி லாக் பண்ணிடுறாங்க. அப்படி இருக்கும்போது கேமரா கனெக்ஷன் கட் ஆன அந்த கேமரா எப்படி ரெக்கார்ட் ஆச்சு, அதில் எப்படி மோஷன் டிடெக்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் போலீஸ்லாம் திணறிட்டு இருக்காங்க. டூ த்ரீ மந்த்தாக அந்த கேஸ் மூடப்பட்டிருந்த அந்த கேஸை திரும்பியுமே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ஓப்பன் பண்ணி வைக்கிறாரு. அந்த ஃபுட்டேஜ் வந்துட்டு அனாலிசிஸ் பண்ணுற டீமையும் கூப்பிட்டு இதை என்னென்னு பாருங்கள், செக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த க ஹாஸ்டல் இதுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. ஹாஸ்டலுக்கு போன அந்த டீமும் எல்லாத்தையுமே நல்லா செக் பண்ணிவிட்டு போலீஸுக்கு ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த கேமரா வந்துட்டு ஆனில் கிடையாது. அதுவும் இல்லாமல் அந்த கேமரா வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இருக்குது. அதில் வந்துட்டு ஸ்டோரேஜுக்கான அந்த எந்த ஒரு மெமரி இது எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு new entry something new video வந்துட்டு அதில் ஸ்டோரேஜ் ஸ்டோர் ஆகிருக்கு. அது எப்படின்றது எங்களுக்கும் தெரியலன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டையும் கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே அவங்க மெயின் பாயிண்ட்டாக ஒன்று சொல்கிறது இந்த, ஆனால் அவங்க எங்களுக்கு ஒன்றே ஒன்று தெரியுது, இதில் இருக்க ஃபேஸ், இதில் ரெக்கார்ட் ஆகிருக்க ஃபேஸும் லாஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு ஃபியூ மந்த்துக்கு முன்னாடி நடந்த அந்த கேஸோட ஃபேஸும் ரெண்டுமே ஒத்து போகுது அப்படின்றத போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த இதெல்லாம் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் போலீஸ் டேரெக்டாக அந்த ஹாஸ்டல் வார்டனுக்கு கால் பண்ணுறாரு. கால் பண்ணி அந்த வார்டன்ட்ட ஒரு சில விஷயமும் போலீஸ் வந்துட்டு கேட்குறாரு. கேட்கும்போது அதுக்கு அந்த வார்டன் வந்துட்டு ஆன்சர் சொன்னது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே போலீஸுக்கு ஷாக் ஆகிற மாதிரி இருக்குது. போலீஸ் அந்த வார்டன்ட்ட என்ன கேட்டார்னா, அந்த பொண்ணு வந்துட்டு உண்மையாலுமே அந்த ரூமில் வந்துட்டு கரெக்டாக தான் போகிறாங்களா, என்ட்ரி கரெக்டான வேலை தான் பண்ணிட்டு போகிறாங்களா, இல்லை உங்களை ஏமாற்றிட்டு இருக்காங்களா, இல்லை நீங்கள் கரெக்டாக தான் வாட்ச் பண்ணுறீங்களா, இதெல்லாம் கேட்டுகிட்டு இருக்கிறது நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணுறேன். இப்போ அந்த ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு போலீஸ் அகைன் ஒரு கொஸ்டின் வைக்கும்போது அதுக்கு வார்டன் ஆன்சர் பண்ணது என்னென்னா, அந்த ஸ்டூடெண்ட் இப்போ அந்த ஹாஸ்டல்லையும் இல்லை காலேஜ்லையுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. போலீஸ் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, அந்த பொண்ணு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ஹாஸ்டலை விட்டு வெக்கேட் பண்ணிட்டாங்க, அதுவும் இல்லாமல் காலேஜ்லேருந்தும் ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டும் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. போலீஸுக்கு ஒன்றுமே புரியல. போலீஸ் வந்துட்டு என்னடா இது கேமராவில் அந்த பொண்ணோட ஃபேஸ் தான் டிடெக்ட் ஆகிட்டு இருக்குது, இந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கு, இந்த டயத்தில் அந்த பொண்ணு எதுக்கு காலேஜை விட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியாமல் ஒரு மாதிரி திணறிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக சரி அந்த பொண்ணும் காலேஜை விட்டு போயிட்டாங்க, இந்த கேஸை நமக்கு மூடுறதுக்கு இதுதான் கரெக்டான வேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஃபேக்கான சைன், இந்த மாதிரி ஃபேக்கான சைன் போட்டு ஒரு ரூமுக்குள்ளே போயிட்டு அந்த வெளியே வந்து நின்றுட்டு காலேஜோட ரூல்ஸை மீறி இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சு தான் அந்த பொண்ணும் அந்த காலேஜை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸையும் போலீஸ் அதோட க்ளோஸ் பண்ணுறாங்க. நீங்கள் இப்போ சொல்லுங்கள், இந்த கேஸ் இதோட க்ளோஸ் ஆகிருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இதுக்கப்புறம் எதனா நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா சொல்லுங்கள். ப்ரோ இதுக்கப்புறம் ஏதோ நடந்திருக்கு, அது என்னென்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம், எதனா முடிஞ்சால் இதுக்கான அகைன் எதனா ஒரு பார்ட் மாதிரி உங்களால் போட முடியுமான்னு கேட்டிங்கன்னா என்னால் அதையுமே போட முடியும்.
நான் இதுக்கு மேலே இந்த ஸ்ட பார்ட்டை இழுக்க வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணுறேன். இன்கேஸ் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் அகைன் இதுக்கப்புறம் இது ஒரு முடிஞ்சால் அடுத்தடுத்த ஒரு லாங் வீடியோவில் நான் ஃபுல்லாக போட பார்க்குறேன்.